ஐ தளபதி அண்ணா கிட்ட ஒன்று பார்க்க முடியல. I miss you, I love you. உடம்பு பார்த்துக்க, நல்லா சாப்பிட, நீ பயப்படாத. உன் தங்கச்சிங்க எல்லாம் நாங்கள் இருக்கிறோம், உன் ரசிகரெல்லாம் நாங்கள் இருக்கிறோம், நீ கவலைப்படாத, தைரியமா வா. கான்ஃபிடென்ட் முக்கியம் ப்ரோ, கான்ஃபிடென்ட். வரல வந்துடுச்சு, ஆல்ரெடி வந்துடுச்சு ப்ரோ. என்ன ப்ரோ நீ வந்துடுச்சு 2026ல ப்ரோ. மாற்றமா இருக்க போது பாரு ப்ரோ. நீ வேற. நாங்கெல்லாம் இல்லாதவங்க கார் கொடுக்கட்டும், நாங்கள் என் பிள்ளைங்கெல்லாம் காலேஜ் போட்டோம், இருக்கப்பட்டோம் கார்ல போறாங்க, இல்லாதவங்க நடந்து போறாங்க, எங்களுக்கு கார் கொடுக்கட்டும், கரெக்டாக நாங்கள் போறோம். இதெல்லாம் நான்
மாதிரி பிக்காரி பயலாடா நானு. மோட்டர் பைக் தரேன், கார் தரேன், பெட்ரோல் எவன்டா தெரியுமா எங்க ஒப்பனா? பைத்தியக்கார போல. ஏ கார் விடுவான். நான் சோறு இல்லாம கிடக்கிற சனத்துக்கு காரையாப்பா காரு எனக்கு எதுக்குப்பா காரு?
வீட்டுள்ள சூச்சி வச்சுக்கிறானே என் தளபதி. அவளை அவன் உழைச்ச காசு வேர்வை சிந்தி டான்ஸ் ஆடி படம் வச்சு எங்க மக்களுக்காக சம்பாதிச்சுற என் தளபதி. அவர் காசுல தான் எங்களுக்கு செய்யறாரு. மத்தவங்க சொத்தை ஏமாத்தி எங்க தளபதி செய்யல. ஒரே அண்ணனா தமிழ்நாட்டுக்கு எங்க தளபதி மட்டும்தான்.
டேய், அவங்க கிட்ட இருக்கிற ஒன்று தாண்டா என்கிட்ட இல்ல, பணம் காசு. ஆனா எனக்கிட்ட இருக்க அறிவு, சிந்தனை, ஆற்றல் இந்த நிலத்துல எந்த மயிராண்டிக்கு இல்லடா, எவனுக்கு இல்லடா. செயல்படுத்த படை இருக்கு, பணம் இல்லை. நான் எடுத்து வைக்கிற அரசியலை கொண்டு போய் சேர்க்க ஊடகம் எனக்கு ஒத்துழைக்காது. மரத்தோட பேசுறாரு, மலையோட பேசுறாரு, கடலோட பேசுறாரு, தண்ணியோட பேசுறாரு. பைத்தியக்கார பயல. நிலம், நீர், தீ, வலி, விசும்பு ஐந்தும் கலந்த மயக்கம் தாண்டா உலகம். இது இல்லைன்னா உலகத்துல எந்த உயிரோட பிச்சைக்காரப்பட. நான் விளையாட்டுக்கு சொன்னேன், வீட்டுக்கு ஒரு கார் தரேன். அப்புறம் ஜெயிக்க வச்ச பிறகு என்னங்க கார் தரம் நீங்க தரலையே அப்படின்னு. நான் வீட்டில் கொண்டு கொடுப்பேன். ஒரு படம் பிரிச்சு பார்த்தா அண்ணல் அம்பேத்கர் படம் இருக்கும். நான் என்ன சொல்லுவேன், இவர் தாண்டா உலகத்திலே சிறந்த காரு அண்ணல் அம்பேத்கர், வீட்டில் மாட்டி வை. அவன் தான் சொல்லியிருக்கான், அறிவை தேடி ஓடு, நாளை வரலாறு உன் நிழலை தேடி ஓடி வரும்னு. தயவு செய்து மாட்டும்பேன்னு பேசியிருக்கேன். மாவீர தினத்தில் தான் பேசினேன். இவங்க சீரியஸாக பேசிட்டு இருக்காங்க கார் தரம்ட்டு. எந்த நாட்டில் இருக்காங்கன்னு தெரியல. பிரபாகரன்கிற பேரை உச்சரிக்க பயந்தாண்டா. நீ எழுதி வச்சுக்கடா டேய், என் தலைவன் மேலே ஆணையிட்டு சொல்றேன்டா, 8.5 விழுக்காடு வாக்கு வச்சிருக்கேன். இந்த 8.5 அதுவே 16 ஆயிரும்டா. நான் இன்னும் கொஞ்சம் உந்தி தள்ளேன்னு வச்சுக்கடா, 20க்கு மேலே ஏறி பல இடத்த நான் வென்றுவேன்டா. ஒன்னு நான் ஆட்சி அமைப்பேன், இல்லை நான் இல்லாம எந்த கொம்பனும் இங்க ஆட்சி அமைக்க முடியாது. அடிச்சு கிடிச்சு மண்டை முழுக்க ஏத்திட்டு வந்து விட்டான்னு வச்சுக்க, ஒரு இப்பவே எந்த கேள்விக்கும் பதில் இல்லை உன்ட்ட, கொலை அத்து போடுவேன். இருக்கா கவர்ச்சி, திரை போதை.